السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاقصص القصص لعلهم يتفكرون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது அருள்மறை திருக்குர்ஆனில் மக்களுக்கு வரலாறுகளை சொல்லுமாறு உத்தரவிடுகிறான். ஃபகுசுஸில் கஸஸ், நபியே வரலாறுகளை அவர்களுக்கு சொல்லுங்கள். லஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்கள் சிந்திப்பவர்களாக ஆகுவதற்காக என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. சொந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளாத சமூகம் வெற்றி பெற முடியாது. ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு கடந்த கால வரலாறுகள் தெரிய வேண்டும், நிகழ்காலத்தினுடைய நிதர்சனங்கள் தெரிய வேண்டும், வருங்காலத்தினுடைய வியூகங்கள் இருக்க வேண்டும். இதுதான் வெற்றிக்குரிய ஒரு சமுதாயத்திற்கு அடையாளம். அந்த அடிப்படையில் முஸ்லிம் சமுதாயம் தனது வரலாறுகளை எப்போதும் தெரிய வேண்டும். குறிப்பாக நம்முடைய நாட்டின் சூழலில் வரலாறுகளெல்லாம் மாற்றப்படுகிற ஒரு அபாயத்தை நாம் பார்க்கிறோம். நம்முடைய சரித்திரங்கள் எல்லாம் புரட்டப்படுவதை நாம் பார்க்கிறோம்.
இஸ்லாமியர்களின் வரலாறும் அவர்கள் இந்த தேசத்தில் செய்த பங்களிப்புகளும் திட்டமிட்டு மறைக்கப்படுகிற ஒரு சூழலில் நாம் நம்முடைய வரலாற்றை திரும்ப திரும்ப மறுவாசிப்பு செய்வதும் அதை குறித்து சிந்திப்பதும் நம் மீது கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நமக்கென்று இந்த மண்ணில் ஒரு வரலாறு உண்டு. நாம் இப்போது எழுபத்தி ஏழு சுதந்திரங்களை நிறைவு செய்திருக்கிற நேரம். ஆகஸ்ட் பதினைந்து எதிர்நோக்குகிறது. நாட்டினுடைய விடுதலை குறித்து நிறைய பேசப்படும் இந்த வாரத்தில். ஆனால் வெகுஜன ஊடகங்களில் பெரும்பாலும் இஸ்லாமியர்களின் பங்களிப்புகளை குறித்து அவ்வளவாக பேசப்படுவதில்லை என்பதை விட வரலாறு சற்றே மாற்றி அமைக்கப்படுகிறது. நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரத்தை விரும்புவது, அடிமைத்தனத்தை ஒழிப்பது, இவற்றில் சமய ரீதியாக இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய அடிப்படை உண்டு. இஸ்லாமிய மார்க்கம் சுதந்திரத்தை விரும்புகிற மார்க்கம், அடிமைத்தனத்தை ஒழிக்கிற மார்க்கம். குரானிலும் ஹதீஸிலும் நீங்கள் வழி நெடுக வரலாறு படித்தால், வழி நெடுக அந்த வரலாறுகளிலெல்லாம் ஒரு செய்தி இருக்கும். இஅ்தாகு ரகபா, இஅ்தாகு ரகபா, அடிமையை உரிமையிடுதல். அடிமையை உரிமையிடுதல் என்பது மிகப்பெரிய அளவிலே இங்கே நன்மைக்குரிய செயலாக கருதப்படுகிறது. என்ன குற்றம் செய்து விட்டாலும் ஒரு அடிமையை உரிமையிட வேண்டும் என்பது இங்கே சட்டம். உங்களால் வாழ்வில் எவ்வளவு தூரம் அடிமை தலையிலே இருந்து மற்றவர்களை விடுவிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அடிமைகளை விடுவியுங்க விடுவியுங்கள், அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுவீர்கள் என்பது இஸ்லாம் வழிநடுகச் சொல்லுகிறது. யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்பது இஸ்லாமிய சித்தாந்தம். குர்ஆனின் ஒரு இடத்தில் அல்ல, நூற்றுக்கணக்கான இடங்களில் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை எல்லாம் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஒரே ஒரு ஆண் பெண்ணிலே இருந்து ஒரு தாய் தந்தை, உங்களின் தந்தை ஆதம், உங்களின் தாய் ஹவ்வா. எல்லா காலத்திலேயும் ஆண்டான் அடிமை, வர்க்க பேதம், நிறபேதம், வர்ணபேதம், மொழியால், இனத்தால், நிறத்தால், இப்படியெல்லாம் பாகுபாடுகள் இல்லாமல் நீங்கள் அத்தனை பேரும் சமம் என்கிற கோட்பாடு தான் இஸ்லாமிய கோட்பாடு.
எனவேதான் இங்கே அடிமைத்தனம் என்பது இஸ்லாத்திலே இயற்கையாகவே அது அவர்களுக்கு எதிர்ப்பானது. ஆட்சியாளர்களுக்கு கூட, இஸ்லாமிய ஆட்சியாளர்களுக்கான உத்தரவு என்ன தெரியுமா? அவர்கள் யாரையும் அடிமையாக நினைக்க கூடாது. ஆச்சரியமாக இருக்கிறது, முஸ்லிம் ஆட்சியாளர்களை நாம் யோசித்தால் வேலைக்காரர்களை கூட அடிமைகளாக பாவிக்கிற நிலையில் முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இல்லை. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அடிக்கடி ஒரு வரலாறு. பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. காலம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டு அதனுடைய சாவியை, மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சாவியை வாங்குவதற்காக வேண்டி அந்நாட்டின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த போகிறார்கள். பயணம் மதீனாவிலே இருந்து ஜெருசலம் வரைக்கும். இந்த பயணத்தில் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்த்து அவர்களுடைய பணியாளர் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு சாலிம் என்று பெயர். ஒரு வாகனம், நீண்ட நெடிய பயணம். உமர் ரலியல்லாஹு அன்ஹுதான் சொன்னார்கள், ரெண்டு பேரும் அமர்ந்து இந்த பலவீனமான வாகனத்தில் பயணிப்பது வாகனத்திற்கு செய்யக்கூடிய அநீதி. இந்த ஒட்டகம், இந்த குதிரை இது தாங்காது. கொஞ்ச நேரம் நான் அமருவேன் ஒட்டகத்தின் மீது, நீ ஒட்டக ஓட்டியாய் இழுத்து கொண்டு போக வேண்டும். கொஞ்ச நேரம் நீ அமரு. அவர் வேலைக்காரர், அவர் பணியாளர், நீ அமரு, நான் ஒட்டகத்தை இழுத்து கொண்டு போகிறேன். சிறிது நேரம் இரண்டு பேரும் நடப்போம், ஒட்டகம் தனியாய் வரட்டும், அது இளைப்பாற அது உதவும். இப்படியான உடன்பாட்டில் தான் ஒரு நீண்ட தூரத்தை மதினாவிலே இருந்து ஜெருசலம் வரை கடக்கிறார்கள். எதேச்சையாக முறை வைத்து, இந்த மூன்று முறை வைத்து போகிற போது அதன் கடைசி எல்லை பைத்துல் முகத்தஸுக்குள் நுழைகிற இடத்தில் அமைந்த வரிசை எப்படி அமைந்ததென்றால், பணியாளர் மேலே இருக்க வேண்டும், உமர் கீழே ஒரு வாகன ஓட்டியை போல் வாகனத்தை இழுத்து கொண்டு போக வேண்டும். அப்படி நுழைந்த போது ஜெருசலம் மக்கள் அதை பார்த்து விட்டார்கள், ஆச்சரியப்பட்டு போனார்கள், வியப்பின் விளிம்பிற்கே போய்விட்டார்கள். இது என்ன வியப்பு, ஒரு வேலைக்காரனை மேலே அமர வைத்துக் கொண்டு அந்த வாகனத்தை வாகன ஓட்டியை போல, ஒட்டக ஓட்டியை போல இவர் இழுத்து கொண்டு போகிறாரே, இது என்ன விந்தை என்று உலகம் பார்த்த வரலாறு ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வரலாறு நாம் பார்க்கிறோம். அதனால் தான் இந்த நிகழ்ச்சியை சொல்லுகிற போது எழுதுவார்கள், வேலைக்காரனையும் ஏன் தன்னுடைய கால்நடையையும் கூட தன்னோடு சக உயிராக மரியாதை கொடுத்து பார்த்த உமருடைய மேன்மையை உலகத்தினுடைய ஆட்சியாளர்கள் முதலில் பாடமாய் படிக்க வேண்டும். இப்படி நிறைய சொல்லலாம். ஆட்சியாளர்கள் அப்பழுக்கற்ற மக்களை அடிமைப்படுத்தாத ஆட்சியாளர்களாக இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். எனவே அடிமைத்தனம் என்பது இங்கே இல்லை. பணியாளர்களை கூட தனக்கு இணையாக வைத்து நடத்த சொல்லுகிற மார்க்கம். ஒரு முதலாளி தொழிலாளி என்பதோ ஒரு ஆட்சியாளனும் குடிமக்களும் என்பதோ மிக நீண்ட பக்கங்களில் எழுதி தீர்க்கப்பட வேண்டிய ஒரு செய்தியை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்தியாவினுடைய விடுதலை போரிலும் முஸ்லிம்கள் தாங்களாக முன் வந்தவர்கள் களப்பணியை ஏற்றுக்கொண்டதற்கு, சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டதற்கான காரணம் இது சமய ரீதியாகவே இஸ்லாம் யாருக்கும் யாரும் அடிமையாக இருப்பதை விரும்பாது. எனவே இந்த நாடு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு கீழ் அடிமையாக இருந்த போது அதை எதிர்த்து போராடுகிற இயற்கையான மார்க்கம் சார்ந்த ஒரு இரத்தம் இஸ்லாமியர்களின் உடலிலே இருந்ததால் தான் சுதந்திர போரை முன்னெடுத்தார்கள். வெகுஜனங்கள் நினைப்பது போல் சுதந்திர போராட்டம் என்பது ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரங்களிலே ஆரம்பித்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே முடிவடைந்த போராட்டம் அல்ல. சுதந்திர போர் என்பது இருநூத்தி ஐம்பது வருஷ கால போராட்டம். நடுநிலை வரலாற்றாசிரியர்கள் எல்லாம் ஒத்துக்கொள்ளுகிற செய்தி என்ன தெரியுமா? முதன் முதலாக இந்தியாவிற்கான விடுதலையை ஆங்கிலேயர்களை எதிர்த்து குரல் கொடுத்தவர் சற்றேறக்குறைய நாம் விடுதலை அடைவதற்கு இருநூத்தி ஐம்பது வருஷத்திற்கு முன்னாலே சிராஜுத்தௌலா என்பவர். அப்போது வங்கதேசம் இந்தியாவின் ஒன்றுபட்ட பகுதி. அப்போது முதல் குரல் சிராஜுத்தௌலாவுடைய குரல். அங்கிருந்து தொடங்கி நாற்பத்தி ஏழின் விடுதலை வரைக்கும் இருநூத்தி ஐம்பது வருஷ கால போராட்டத்தில் பெரும் பங்கு வகித்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்கிற வரலாறு சமீபத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அந்த வரலாறு இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. அந்த வரலாறு மாற்றப்படுகிறது. அந்த வரலாறு திரித்து எழுதப்படுகிறது. வரலாற்றுக்குள்ளே திரிபு வந்திருக்கிறது. இவைகளை எல்லாம் வளரும் தலைமுறைக்கு வரலாறை சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை சொல்லியாக வேண்டும். சுதந்திரம் பெறுகிற வரைக்கும் எல்லா மஸ்ஜிதுகளிலும் விடுதலை பேசப்பட்டது. மார்க்க நிகழ்ச்சிகள் அத்தனையும் சுதந்திரம் பேசப்பட்டது.
நாடு முழுக்க வாழ்ந்த அரபி மதரசாக்கள், உலமாக்கள் என்ற அத்தனை பேருடைய ஃபத்வாவும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராய் தரப்பட்டது. அப்போது தரப்பட்ட ஃபத்வா தான் ஆங்கிலேயர்களின் தயாரிப்பு ஆடைகளை உடுத்த வேண்டாம், ஆங்கிலேயர்களிடத்திலே பணிபுரிய வேண்டாம், ஆங்கிலத்தினுடைய மொழியை கூட நீங்கள் படிக்க வேண்டாம் என்கிற அளவுக்கு அவர்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்துகிற அடிமைத்தனத்திற்கு எதிராக சுதந்திர கிளர்ச்சியை உண்டாக்கியதில் முஸ்லிம்களின் சமய பங்களிப்பு ரொம்ப அதிகம். அதிலே களமாக இருந்தவைகள் மஸ்ஜிதுகளும் மெம்பர்களும் மெஹராபுகளும் இஸ்லாமிய சமய விழாக்களும் அதற்கு காரணமாக இருந்தது. சூரியன் உதிக்காத நாடு, சூரியன் அஸ்தமிக்காத நாடு என்று பிரிட்டனை சொல்வார்கள். ஏன்னா சூரியன் போயிட்டே இருக்கிற எங்க போனாலும் அது பிரிட்டனுடைய நாடு. தொண்ணூறு நாடுகளை அடிமைப்படுத்தி வைத்திருந்த பிரிட்டனிடம் எங்களுக்கு விடுதலை கொடு என்று கேட்ட முதல் நாடு இந்த நாடு. அப்போது ஆரம்பமாக கேட்டவர்கள் முஸ்லிம்கள். தொண்ணூறு நாட்டில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தால் முதன் முதலாக விடுதலை கொடுக்கப்பட்டது இந்த நாடு. அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பது நாடுகளுக்கும் சரசரவென காலப்போக்கில் விடுதலை கிடைத்தது. முதலாவதாய் விடுதலை வேட்கையோடு ஆங்கிலேயனின் கதவை தட்டி அவனை விடுதலைக்கு நிர்பந்தித்த பெருமை இந்தியாவை சாரும், அதில் குறிப்பாக முஸ்லிம் மார்க்க அறிஞர்களை சாரும். அந்த வேலையை செவ்வனை செய்தவர்கள் அவர்கள். எத்தனை எத்தனை பேர். நீங்கள் நிறைய முறை வரலாறு கேட்டிருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்லப்படுவதற்கு காரணம், அடுத்த தலைமுறைக்கு பங்கம் இல்லாமல் திருத்தம் இல்லாமல் அச்சு அசலாக உள்ளால் உள்ளபடி அந்த வரலாறு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதனால் தான் சொல்லப்படுகிறது. பர்மாவிலே அடங்கி இருக்கிறார் பகதூர் ஷா, இந்தியாவிலே அடங்கவில்லை, இந்தியாவிலே அடங்க முடியவில்லை. மிகப்பெரிய போராட்டக்காரன் என்பதால் இங்கே வைத்து அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனவே நாடு கடத்தினார்கள். நாடு கடத்தி அவர்களெல்லாம் பர்மாவுக்கு கொண்டு போய் பகதூர் ஷாவை வைத்தார்கள். பர்மாவிலே அடங்கி இருக்கிற பகதூர் ஷாவினுடைய கல்லறையிலே இன்றைக்கும் அந்த வாசகம் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது அந்த வாசகம். இந்த மாமன்னர் பகதூர் ஷாவுக்கு இந்தியாவில் அடங்குவதற்கு ஆறு அடி மண் கிடைக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது கல்லறையில இருக்கிற இன்றைக்கும் இருக்கிற வாசகம். சுதந்திர இந்தியாவில் அடங்க வேண்டும் என்றான். கொண்டு போய் ஆங்கிலேயர்கள் பர்மாவிலே அடக்கினார்கள்.
அதற்கு பின்னாலே இந்தியாவினுடைய பிரதமர் ஒருவர், ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு வருஷத்திற்கு முன்னாலே போன பிரதமர் பகதூர் ஷாவின் மண்ணறையிலே போய் மண்ணறையை பார்த்து விட்டு தரிசித்து விட்டு அங்கே அந்த கல்லறையிலேயே இன்னும் ஒரு வாசகத்தை சேர்த்து எழுதி வைத்தார். ஆறடி மண் கிடைக்கவில்லை என்று எழுதுகிறீர்கள், இப்போது நமது நாட்டில் வாழுகிற எண்பத்தஞ்சு கோடி மக்களின் இதயத்திலும் பகதூர் ஷாவே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று எழுதி வைத்து விட்டு வந்த வாசகமும் இப்போது இருக்கிறது. நீண்ட களப்போராளி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பகதூர் ஷா ஆட்சியை துறந்தான், குடும்பத்தை துறந்தார், மக்களை எல்லாம் துறந்தார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் வரலாறு. அவருக்கு ஜெயில் அதிகாரியாக நியமிக்கப்பட்டவனுக்கு பெயர் மேஜர் ஹட்சன் என்பவன். ஹட்சன் தான் காலை உணவாக பகதூர் ஷாவுக்கு அவர் பெத்தெடுத்த ரெண்டு மகன்களுடைய தலையை வெட்டி தட்டிலே வைத்து தலையை மூடி கொண்டு வந்து காலை உணவு எடுத்துக்கொள் என்று சொன்னார். திரையை விளக்கி பார்த்தவருக்கு அதிர்ச்சி. தான் பெற்ற மூத்த மகன் மிர்சா மஹல், இரண்டாவது மகன் ஹிசர் சுல்தான், ரெண்டு பேருடைய தலையும் இருக்கிறது. ஒன்றுமே சொல்லவில்லை, கண்ணீரும் வரவில்லை. ஹட்சன் கேட்டான், பெத்த மக்களை வெட்டி கொண்டு வந்து தட்டுல வச்சு முன்னாடி வச்சிருக்கிறமே, உனக்கு அழுகை வரவில்லையா? பகதூர் ஷா சொன்னார், எப்போதும் வீரர்கள் எதிரிக்கு முன்னால் அழமாட்டார்கள், நான் உனக்கு முன்னால் அழமாட்டேன். நான் அழுதால் உனக்கு அது வெற்றியாகிவிடும், எனது கண்ணீர் உனக்கு மகிழ்ச்சியாகிவிடும், நான் அழமாட்டேன். என் நாட்டிற்காக வேண்டி இவர்களும் தங்கள் உயிரை நீத்திருக்கிறார்கள் என்பதில் எனக்கு மகிழ்ச்சியே என்று சொன்னவன் இப்போதும் பர்மாவிலே பகதூர் ஷா அடங்கி இருக்கிறார். இதுவெல்லாம் இந்தியாவினுடைய வரலாறு. இந்தியாவில் எழுதப்பட்ட முஸ்லிம் அல்லாத ஏராளமான வரலாற்றாசிரியர்கள் இதை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் யார் யாரோ சுதந்திரத்திற்கு ஒரே ஒரு நாள் வந்து நின்றவன், ஒரே ஒரு ஓரமாக தலையை காட்டியவனெல்லாம் பெரிதுபடுத்தப்பட்டு ஆங்கிலேயனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் களம் கண்ட போராளிகளின் வரலாறுகள் மறைக்கப்படுகிற போது, அது மறக்கடிக்கப்படுகிற போது, திட்டமிட்டு அவைகளிலே திரிவு செய்யப்படுகிற போது நாம் வருங்கால தலைமுறைக்கான வரலாறுகளை சொல்லியாக வேண்டும். இந்தியாவினுடைய ஹிஸ்டரி படிக்கிற எல்லாத்துக்கும் ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி எழுதியிருப்பாங்க. ஆனால் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நைன்டீன் நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஜாலியன் வாலாபாக்கில கூடிய மக்களை எல்லாம் எல்லாரையும் சுட்டு தொல்லினார் தள்ளினார்கள். காகம் குருவி வளைவுகளை போல சுட்டு தள்ளப்பட்ட செத்து போன அந்த மனித உடல்கள் எல்லாம் அங்கே இருந்த கிணறில் தான் போடப்பட்டது. கிணறு நிரம்பி வழிகிற அளவுக்கு காலி கிணறுல போட்டு போட்டு மேல தண்ணி வர்ற மாதிரி பிணங்கள் மிதக்கிற அளவுக்கு வந்தது. சற்றேறக்குறைய நிறைய பேர் அதில் முஸ்லிம்கள்.
ஜாலியன் வாலாபாக்கை எழுதக்கூடிய வரலாற்றுக்காரர்கள் பாட புத்தகங்களில் இன்றைக்கு அதில் இறந்தது பெருமளவு முஸ்லிம்கள் என்பதை அவர்கள் வசதியாய் மறைக்கிறார்கள். அதனால் தான் சுதந்திரம் கொண்டாடப்படும் போதெல்லாம் சுதந்திரத்திற்கு பின்னாலே இருக்கிற தியாகம் என்பது முஸ்லிம்களின் தியாகம் என்பதை நம்முடைய தலைமுறைக்கு முதலில் சொல்ல வேண்டும். அந்த தியாகத்தின் நிறம் பச்சை என்பதை நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லியாக வேண்டும். எல்லா வரலாற்றையும் தொட்டு தொட்டு போகிற இந்தியாவினுடைய வரலாறு ஏன் திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் மறக்கடிக்கப்பட வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை இயக்கம், இது வரலாறு படிக்கிற எல்லோருக்கும் தெரியும், நாமும் படித்திருக்கிறோம். ஒத்துழையாமை இயக்கம் காந்தி தொடங்கினார், செய்தார், போனார், வந்தார். கைது செய்யப்பட்டவர்கள் ஆங்கிலேய அரசால் அதிலே சுமார் நாற்பத்தி எட்டாயிரம் பேர் அதில் கைது செய்தவர்கள். நாற்பத்தி எட்டாயிரம் பேரில் முப்பத்தி ஆறாயிரம் பேர் முஸ்லிம்கள். நாற்பத்தி எட்டாயிரத்தில். ஏன் பாட புத்தகத்தினுடைய வரலாற்றில் பாரபட்சம் இல்லாமல் அதை பதிவு செய்ய வேண்டும் அல்லவா? வரலாற்றிலே வந்திருக்கிற பாரபட்சம் வசதியாய் மறைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஒத்துழையாமை இயக்கத்திலே சிறைக்கு போனவர்கள். சொல்லிக்கொண்டே போகலாம். இந்தியாவினுடைய மூளை முடுக்கெல்லாம் பல்வேறு களங்களில் வணிகர்களாய், போராளிகளாய், உலமாக்களாய், அரசியல் தலைவர்களாய், கொடை வள்ளல்களாய் பல களங்களிலேயும் பன்முக பங்களிப்பை செய்தது இஸ்லாமிய சமூகம். அந்த வரலாறு சொல்லப்பட வேண்டும். இந்தியாவின் வரலாறு என்பது இஸ்லாமியர்களை தள்ளி வைத்துவிட்டு உன்னால் ஒரு சுதந்திர வரலாற்றை எழுதிவிட முடியாது. மௌலானா முகமது அலி, ஷவுகத் அலி என்று ரெண்டு சகோதரர்கள் உங்களுக்கு தெரியும். வாழ்நாள் முழுக்க போராளிகள். எல்லா தாயும் காபத்துல்லாவிலே போய் தனக்கு வேண்டியதை எல்லாம் கேட்பாள். அந்த தாய் போய் என்னுடைய நாட்டிற்காக வேண்டி விடுதலைக்கு போராடுவதற்கு என் ரெண்டு மக்களுக்கும் சக்தி கொடு, அதற்கான வீரியம் கொடு என்று கஅபாவின் திரையை பிடித்து கொண்டு கேட்ட தாயினுடைய மடியில் தவழ்ந்த இரண்டு குழந்தைகள் முகமது அலியும் ஷவுகத் அலியும். அவர் காபத்துல்லாவிற்கு போகிற போதும் அதைத்தான் கேட்டார். என் மண்ணிற்கு சுதந்திரம் வேண்டும், யாரெல்லாம் நீ கொடு. காபத்துல்லாவிலே எத்தனை பேர் நாட்டுக்கு துவா செய்வார்கள்? எனக்கு மரணம் என்று வந்தால் அந்த மரணம் சுதந்திர இந்தியாவில் வர வேண்டும், இல்லாவிட்டால் வேறு நாட்டிலே வரட்டும். மிகவும் தள்ளாடுகிற உடல் நலத்தோடு மருத்துவர்கள் எல்லாம் மறுத்ததற்கு பின்னாலும் போய் லண்டன்ல வட்டமேஜை மாநாட்டிலே முகமது அலி பேசினார். பிரிட்டிஷ்காரர்களே, எங்கள் தேசத்திற்கு சுதந்திரம் தாருங்கள், இல்லாவிட்டால் ஒரு வேலை செய்யுங்கள், அநேகமாய் இறக்கப் போகிற எனக்கு எங்காவது ஒரு சுதந்திர நாட்டிலே அடங்குவதற்கு ஒரு குழி தாருங்கள், நான் சுதந்திர நாட்டிலே அடங்க வேண்டும்.
ஏறத்தாழ வட்டமேஜை மாநாட்டிலே பங்கேற்றவர்கள் அத்தனை பேரின் கண்களிலும் கண்ணீர் வருகிற அளவுக்கு கடைசி உரையாற்றிவிட்டு அவர் சொன்னபடியே எதிர்பார்த்தபடியே வஃபாத்தும் ஆனவரை உலகத்தின் பல்வேறு நாடுகள் அவர் உடலை புதைப்பதற்கு கேட்டது. வீரம் செறிந்த ஒருவனை நாங்கள் எங்கள் மண்ணிலே புதைக்கிறோம், அந்த மண் வீரமாக மாறட்டும் என்று கேட்ட எத்தனையோ இடங்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு நபிமார்களும் நல்லோர்களும் அதிகமாய் அடங்கி இருக்கிற பைத்துல் முகத்தஸுக்கு பக்கத்தில், நன்றாக சொல்லுவதானால் பலஸ்தீன் மண்ணுக்கு கிடைத்தது. பலஸ்தீனிலே முகமது அலி அடக்கப்பட்டார். வீரமாய் புதைக்கப்பட்டவர்களின் மண்ணிலிருந்து வருபவர்களும் வீரர்களாகவே இருப்பார்கள். முகமது அலி பலஸ்தீனிலே அடங்கினார். இருபத்தி ரெண்டு நாடுகள் கேட்டது, ஜனாசாவை எங்களிடம் தாருங்கள். சுமார் எழுபதாயிரம் நபிமார்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுற்றி அடங்கி இருப்பதாக நமக்கு இஸ்லாமிய குறிப்பு தெரிவிக்கிறது. நபிமார்கள் அடங்கிய மண்ணில் முகமது அலியையும் கொண்டு போய் அடக்கிய வரலாறு நாம் பார்க்கிறோம். சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மண்ணின் இஸ்லாமிய வேற்கை அப்படித்தான் இருந்தது. விடுதலைக்காக வேண்டி மிகப்பெரிய போராட்டத்தை செய்தவர்கள் இவர்கள் எல்லாரும். சுதந்திரத்திற்கு பிறகு காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நமது பங்களிப்புகளை சொல்லவில்லை என்பதை விட சமீப காலங்களில் நீங்கள் பாகிஸ்தானுக்கு போங்கள் என்று சொல்ல துவங்கிவிட்டார். இவனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவர்கள் வெளியே போக வேண்டுமா? பாகிஸ்தானுக்கு போக வேண்டும் என்று சொல்லுகிற போது நினைப்பு வருகிறது, சுதந்திரத்திற்கு பின்னாலும் முஸ்லிம் சமுதாயம் சளைத்து போகவில்லை. சுதந்திரத்திற்கு பின்னால் அறுபதுகளின் கடைசியில ஏற்பட்ட, எழுபதுகளின் துவக்கத்தில் நடந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர், கண்டிப்பாக இந்தியா தோற்கும் அபாயம். டாங்கிகள் கொண்டு வந்து டாங்கிகளை வைத்து வரிசையாக அணிவகுத்து ஆயுத கனரக வாகனங்கள் வருகிறது. தகர்த்தாக வேண்டும், வேற வழியே இல்லை. முன்னாலே இருந்தவர் ஒருவர், இந்த முன்னாலே இருந்த மனிதனுக்கு அப்துல் ஹமீது கான் என்று பெயர். அந்த அப்துல் ஹமீது கான் என்ன செய்தார்? உடல் முழுக்க வெடிகுண்டை கட்டி கொண்டு, முழுக்க முழுக்க வெடிகுண்டு, நேரா போய் டாங்கி மேல விழுந்தா சத்தத்தில் அவரும் வெடித்து டாங்கிகளும் வெடிக்க வேண்டும். இது திட்டம். அப்துல் ஹமீது விழுந்தவுடன் எல்லா டாங்கிகளும் சுக்கு நூறாகி போனது. பாகிஸ்தான் தோற்று போன வரலாற்றை இன்றைக்கும் எழுதி வைத்திருப்பவர்கள் அப்துல் ஹமீதுடைய பெயரை வசதியாக மறந்து விட்டார்கள். ஆனால் இன்னைக்கும் அந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில வாகா எல்லை இருக்கு. இந்த வாகா எல்லையில ஒரு ஆர்ச் இருக்கு. அந்த ஆர்ச்சில் எழுதியிருக்கு அப்துல் ஹமீது ஆர்ச்சின்னு பேர், அப்துல் ஹமீது கான் ஆர்ச். நாங்கள் சுதந்திரத்திற்கு முன்னாலே மட்டுமல்ல, முஸ்லிம் சமுதாயம் சுதந்திரத்திற்கு பின்னாலும், அது பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவை நேசித்து இதன் பாதுகாப்புக்கு பங்களிப்பு செய்வதில் பெரும் பங்கு வகித்திருக்கிறோம். சுருக்கமாய் சுதந்திரத்திற்காக நிறைய போராடி இருக்கிறோம். இங்கே இந்த சுதந்திர தின விழா சிந்தனைகளின் நேரத்தில் எழுபத்தி ஏழு வருஷத்தை கடந்துவிட்ட இந்தியாவில் இன்றைக்கு இன்னொரு சிந்தனையும் முக்கியமானது. நம்மை பிரிட்டிஷ்காரன் ஆண்டதெல்லாம் பழைய வரலாறு. சுதந்திர இந்தியாவுக்குள்ளே சர்வாதிகாரம் என்பது வருமானால் மீண்டும் இந்த மக்கள் அந்த சர்வாதிகாரத்தை விரட்டி அடிப்பார்கள். சர்வாதிகாரிகள் சுதந்திரம் பெற்ற நாட்டுக்குள்ளே ரொம்ப காலம் ஓட்ட முடியாது என்பதற்கு நான் சமீபத்தினுடைய வங்கதேசம் ஒரு உதாரணம். வங்கதேசம் ஒரு உதாரணம். ஒரு சின்னஞ்சிறிய நாடு, பதினேழு கோடி பேர் வாழுகிறார்கள், பதினஞ்சு கோடி பேர் முஸ்லிம்கள் இந்த நாட்டில். உலகத்தில் நாலாவது ஐந்தாவது இடத்தில் ஏறக்குறைய ரெண்டரை லட்சம் பள்ளிவாசல்கள் உலக அளவில் பங்களாதேஷில் மிக அதிகமாக இருக்கிறது. இந்தோனேஷியா, இந்தியா அடுத்தபடியாக, எகிப்துக்கெல்லாம் முன்னால். ரெண்டரை லட்சம் பள்ளிவாசல்களையும் பதினஞ்சு கோடி முஸ்லிம்களையும் கொண்டிருக்கிற ஒரு நாட்டில் நீதித்துறையை தனதாக்கி கொண்டு என்னென்னவெல்லாம் எதிர்கட்சி தலைவர்களோ அத்தனை பேரையும் சிறையிலே போட்டு அவர்களையெல்லாம் விசாரணை என்ற பெயரில் அடக்குமுறை செய்து உச்சகட்டமாக தாண்டவமாடிய ஒரு அரசு மக்களால் தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. வங்கதேசம் என்ன பாடம் சொல்லுமோ என்னவோ, ஒரு பாடம் தெளிவாக சொல்லுகிறது. ஆங்கிலேயனிடமிருந்து சுதந்திரம் வாங்கிவிட்டாலும் அல்லது யாரிடமிருந்தோ சுதந்திரம் கிடைத்து விட்டாலும் சுதந்திரம் பெற்ற ஒரு நாட்டில் சர்வாதிகாரிகளாக செயல்படுபவர்கள் ஒரு நாள் மக்களால் அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள் என்கிற பாடத்தை மட்டும் இப்போதைக்கு நாம் உரத்து சொல்ல வேண்டும். அவர்கள் யார் என்பதும் எப்படி என்பதையும் இன்ஷா அல்லாஹ் காலம் பதில் சொல்லும். அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். இந்தியர்களாக இந்த நாட்டில் வாழக்கூடியவர்கள் எல்லாம் இஸ்லாமிய பற்றோடும் மார்க்க பற்றோடும் அதே சமயத்தில் இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய நன்மக்களாக எப்போதும் அமைதியாக இந்த நாட்டிலே வாழுவதற்கான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.